அருணகிரிநாதர் இத்தலத்தில் முருகனின் தாமரை திருவடிகளைக் கண்டு தன் இஷ்டதெய்வ முருகனின் அருளை பெற்றுள்ளார். இந்த அற்புத கோவிலில் முருகனை போற்றி சில பாடல்களையும் பாடியுள்ளார். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட பயப்படுபவர்கள் ஒருமுறை ஸ்ரீ ஞானமலை முருகனிடம் சென்று வழிபட்டால் ஏன் பயம், நான் இங்கு இருக்கும்போது என்கிற முருகனின் கூற்றின்படி முருகனும் நம் பயம் நீக்கும் கடவுளாக இங்கு காட்சியளிக்கிறார். மேலும் அவர் பிரம்மசாஸ்தா என்ற பெயரில் வணங்கப்படுகிறார். ஏனென்றால் புராணத்தின்படி அவர் பிரம்மதேவனை தண்டித்து இந்த இடத்தில் படைப்பு வேலையைச் செய்யத் தொடங்கினார். ஞானமலை முருகனை சோழ பல்லவ மன்னர்களும் வழிபட்டுள்ளனர். ஞானமலையைத் தவிர வள்ளிமலை மற்றும் திருத்தணிகை மலை என்று மேலும் இரண்டு மலைகள் உள்ளன. இந்த மூன்று மலைகளையும் ஒரே நாளில் தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஞானமலை முருகன் ஞானிகளுக்கும் மகான்களுக்கும் மட்டுமின்றி நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கும் தனது அருளை பொழிவார். உலகில் வேறு எங்கும் காண முடியாதவாறு முருகன் கால் தடம் பதித்த இடம் இதுவே. இந்த கோவில் புகழ்பெற்ற ஸ்ரீ சோளிங்கர் நரசிம்மர் கோவிலிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சோளிங்கருக்கு வருபவர்கள் இந்த அற்புதமான ஞானமலை முருகன் கோவிலுக்கும் கண்டிப்பாக விஜயம் செய்ய வேண்டும். ஓம் சரவண பவாய நமக. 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 ஓம் சரவண பவாய நமக.